ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ளம் கேக் செய்யலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செய்யலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற சாறை வந்து அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கலாம். மிக்சிலெலாம் போட்டு அரைக்கக்கூடாது. மிக்சியில் போட்டு அரைக்கும் போது என்ன ஆகும்னா கசப்பு வந்துடும். அதனால் கையிலே இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு ஃபில்டரை வச்சுட்டு புழிஞ்சிங்கன்னா அதில் அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் தனியாக வந்துடும். இது போல் புழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த சாறில் ஒரு கப் அளவுக்கு சாறு வரும். அதிலேயே ட்ரை நட்ஸு என்னென்ன இருக்கோ ஃப்ரூட்ஸு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சிடலாம். இது ப்ராசஸ் படி செய்யணுன்னா கடைகளில் பார்த்திங்கன்னா ஒயினில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஊற வைப்பாங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறோம். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அது அந்த ஆரஞ்சு தோல் எடுத்து ஒரு இன்ச் அளவுக்கு இது போல் துருவி வச்சுக்கலாம். வாசனை கொடுக்கும், அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக துருவி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு நாலஞ்சு கிராம்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக ஒரு துண்டு பட்டை, ஒரு அஞ்சு ஆறு ஏலக்காய், இது வந்து ஜாதிக்காய், இது இதில் கொஞ்சமாக ஒரு துண்டு. நான் வந்து மூணு கப்பு அளவுக்கான மசாலா எடுத்திருக்கேன். இன்னொரு நாள் செய்யலான்னு, நாளைக்கோ நாள் நினைக்கோ, அதனால் நான் மொத்தமாக அரைச்சி வச்சுக்கலான்னு இவ்வளோ போட்டிருக்கேன். கொஞ்சமாக சுக்குத்தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக. நீங்கள் ஒரு கப் செய்கிறீங்கன்னா ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு ஏலக்காய், அதிலே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மூணு மிளகு அந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையை கேரமல் பண்ணுறதுக்காக போட்டிருக்கேன். வெறும் வாணலியில் தண்ணிலாம் விடக்கூடாது, அப்படியே கேரமல் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் உருக வ உருகி வரும்போது ஒரு கரண்டி வச்சு இது போல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அப்படியே அடியில் தீஞ்சிரும், மேலே வந்து உருகாமல் இருக்கும். நல்லா இது போல் கலந்து விட்டுட்டோம்னா நல்லா உருகி வரும். இப்போ இது போல் நமக்கு தேவையான கலர் அளவுக்கு வந்ததும் நல்லா ஒரு தேன் கலர், கொஞ்சம் டார்க்கு தேன் கலர் அளவுக்கு வரணும். வரும்போது கொஞ்சமாக தண்ணி விடுங்க. முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விடணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு கலந்து விடணும். மொத்தமாக ஊற்றிட்டோம்னா அது அப்படியே என்ன ஆகிடும், ட்ரையாக கட்டியாக பிடிச்சிக்கும். சர்க்கரை மறுபடியும் தேன் வெல்லம் மாதிரி கட்டியாகிடும். அப்படி ஆகாமல் இருக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கினே இருக்கணும். கொஞ்சம் தண்ணி விடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக விடணும், இல்லைன்னா மேலே தெறிக்கும். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முக்கால் கப் தண்ணியும் விட்டு நல்லா காய்ச்சிக்கணும். நான் வந்து ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப் சர்க்கரை, முக்கால் கப் தண்ணி விட்டுருக்கோம். அப்புறம் அந்த ஜூஸ் எடுத்தோம் இல்லையா, அது ஒரு அரை கப் வந்திருக்கும். கரெக்டாக இருக்கும். இது போல் நல்லா காய்ச்சி எடுத்து ஆற வச்சிடலாம். கால் கப் அளவுக்கு பட்டர் எடுத்து உருக்கி ஆற வச்சுக்கலாம். அது ஆறட்டும். இது பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகம் ஆறிடுச்சு. இப்போது இதில் அந்த ஆற வச்ச வெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். துருவி வச்சுருந்தோம் இல்லையா அந்த ஆரஞ்சு தோல், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க மாவை இது மாதிரி ஜலிச்சு சேர்த்துக்கிறேன். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையும் அப்படியே ஜலிச்சு விட்டுடலாம். நம்ம ஜலிக்கும் போது மாவு நல்லா கெட்டியெலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் கலக்கிறதுக்கு, அதுக்காக தான் ஜலிக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக சேர்த்து ஜலிச்சிக்கிறேன். அதையும் ஜலிச்சு தான் போடணும், ஏன்னா அந்த ஏலக்காயோட தோலெல்லாம் மசிஞ்சிருக்காது, அதனால் ஜலிச்சிடலாம். இப்போ இதிலையே நல்லா இதை கலந்து விட்டுட்டு கெட்டியாக தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த ஜூஸில் ஊற வச்சு வச்சுருந்தோம்ல ட்ரை நட்ஸ் எல்லாம், இதையும் அதோடு சேர்த்து கலந்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ எதுவுமே ஊற்றணும்னு அவசியம் இல்லை, இதுவே கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா மாவை பொறுத்து கொஞ்சம் அளவுகள் மாறும் இல்லையா, அது போல் ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக தண்ணியோ பாலோ சேர்த்துக்கோங்க. இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப வந்து நார்மல் கேக் செய்கிற அளவுக்குலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இதில் வந்து நிறைய நம்ம நட்ஸ் சேர்க்குறதுனால மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நட்ஸ் எல்லாம் கீழே போயிடும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாகவே வைக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு, ஏற்கனவே ட்ரையில் வந்து நான் பட்டர் சீட் போட்டு வச்சுருக்கேன், அதில் உடனே ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். நான் ஸ்டவ்வில் தான் வைக்கிறேன், அவனில் வேணாலும் வச்சுக்கலாம். நார்மலாக இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சிடலாம். அந்த இட்லி பாத்திரமும் ஸ்டவ்வில் வச்சு இப்போ நான் உப்பு கொட்டி ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே என்னென்ன நட்ஸு ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கோ சேர்த்துக்கலாம். எல்லா நட்ஸுமே சேர்த்துக்கலாம். இதுக்கு இது தான் சேர்க்கணும் அதை சேர்க்கக்கூடாதுன்னெலாம் இல்லை, நமக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ இருக்கிற நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட்னு எல்லாமே சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். எடுத்து அடுப்பில் வச்சு மூடி வச்சிடலாம். குறைஞ்சது முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஸ்லோ ஃப்ளேமில் வேக வைக்கணும். பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. எடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இந்த கிராம்பு பட்டைங்களை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் நிறைய சேர்த்துருக்கேன்னு நினச்சி சேர்த்துறாதீங்க. நான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.